Good morning students, I am Vetri Chelvi from Chemistry Simplified Tamil. Okay, இந்த வருஷம் நம்ம போர்டு எக்ஸாம் சிபிஎஸ்சிக்கு த்ரூ அவுட் the year நான் சரி இது வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறேன். ஒரு ரெண்டு மூணு வருடங்கள் போடலை, ஏன்னா இப்போ வேறு அகாடமியில் ரொம்ப எங்கேஜாக இருந்தேன். இந்த வருஷத்துலேருந்து வீட்டிலேருந்து ஒன்லி யூடியூப் மட்டும்தான் போட போகிறேன். So I am expecting the support from my old student and the as well as the subscribers. நம்ம இப்போ என்னுடைய ஆன்லைன் கிளாஸோடைய ப்ரோக்ராம் நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த ஆன்லைன் கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய அனுபவம்னு பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆஃப் டீச்சிங்கில் chemistry யில் நெய்வேலியில் ஒரு ஜவஹர் ஸ்கூல்னு ஒரு பெஸ்ட்டு ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ், ஸோ பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணதால் கொஞ்சம் நல்ல நாலேஜ் அக்வயர் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக திருச்சியில் வேறு எல்லா அகாடமிலையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதனால் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இப்போ உங்களுக்கு போர்டுக்கும் ரெடி பண்ணணும், நீட்டுக்கும் ரெடி பண்ணணும் ஆன்லைன் கிளாஸில். ஓகே, ஆன்லைன் கிளாஸோடைய அட்வான்டேஜஸ் அப்படின்னு சொன்னோம்னா என்னென்னா, உனக்கு டிரான்ஸ்போர்ட்டிங் டைம் மிச்சமாகும், safety is very very important, that is also comfortable. எல்லாத்தையும் விட உனக்கு இண்டிபெண்ட்டாக இருக்கலாம். நீ வீட்டுக்கு வந்தோமோ ஆன்லைன் போட்டு நீ பாட்டு கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கலாம். You need not very depend upon your parents or anybody else to drop and pick up the tuitions. அதனால் நெக்ஸ்ட் ஒன் is வந்து என்னுடைய ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், பஞ்சுவலாக இருக்கும், designed properly designed academic curriculum பேஸ்டாக இருக்கும். அதனால் believe on me and it is monthly only seven hundred rupees. அதாவது மாதம் வந்து ஒரு எழுநூறுபா நீ கட்டினோம்னா இந்த அக்கார்டிங் டு the schedule என்னுடைய உன்னுடைய நம்பருக்கு நான் லிங்க் அனுப்புவேன், நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இம்பார்ட்டன்ட் கண்டிஷன், கிளாஸில் வந்து என்ன பண்ணியிருக்கணும், கேமரா ஓப்பன் பண்ணியிருக்கணும், கிளாஸ் அட்டன் பண்ணுறோம். டெஸ்ட்டுனாலும் நம்ம என்ன பண்ணோம், கேமரா ஓப்பன் பண்ணுறோம். டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே நீ அதை ஸ்கேன் பண்ணி அனுப்புனேன்னா நானே கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா என்னுடைய கரெக்ஷன் தான் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். உங்களை டியூன் பண்ண அப்படின்னா நிச்சயம் போர்டுலேயும் நைன்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கலாம், நீட்லேயும் ஒன் எயிட்டிக்கு டெஃபினட்டாக I am very sure one seventy five plus நம்ம எடுத்துடலாம். One seventy five, that means what, I can make you to take one seventy five out of one eighty or one eighty. Let us see the program. இப்போ பார்க்குறோம். என்னுடைய காண்டாக்ட் நம்பர், ஃபோன் நம்பர் இங்கே இருக்குது. இப்போ நம்ம பண்ண போகிறது ஆன்லைன் கிளாஸஸ். ஆஃப்லைன் வேணும்னா உங்களுக்கு my residencies at Thiruvanaikoil, Trichy. Okay, அந்த இடத்துல ஆஃப்லைன் கிளாஸஸ் நான் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ஆன்லைன் கிளாஸஸ்க்கு டைம் வந்து six to seven thirty P M போட்டிருக்கேன். இது நமக்கு ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கனாலும் மாற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் ரெக்கார்டிங் இருந்து கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருப்போம். இன்னொரு கிளாஸ் உனக்கு வேணும் அப்படின்னா அதில் ரெக்கார்டிங்கை நம்ம அனுப்பிடுவேன். ஓகே, இப்போ நம்ம இப்போ online class evening six to seven thirty எடுக்கிறேன். உனக்கு மார்னிங் தான் பார்க்க முடியும்னா ரெக்கார்டிங்கை வந்து நான் கொடுத்துருவேன். அதை நீங்கள் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அந்த ரெக்கார்டு எரேஸ் ஆகிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துட்றேன். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். Okay, now let us see the classes. Only only alternative days தான் வச்சுருக்கேன். Okay, now let us see the program. So என்ன கொடுத்துருக்கேன்? Chemistry board C B S E plus two. What are the course uh, lessons I have to complete is June month lesson of solution, coordination chemistry, haloalkanes. July month electrochemistry, D and F block and alcohols. And August chemical kinetics, P block and carbonyl. September surface chemistry, metallurgy and amine. October polymer, biomolecules, solid state and chemistry in everyday life. Solid state, if it is included me, we will carry over so that I can could complete the month of October itself. So after the month of October, I will divide the <coughs> this is November to May. I will separate into two coaching. One is the those who need the board I will give. The others I will take to the NEET or J E E till the exams, commencement of exams. So everything with the cost of what is the cost is the seven hundred rupees per month for every month. Now my contact number. What is the program of test? Sunday one hour will be the board க்கு ஏத்த மாதிரி questions வந்து twenty-five mark, M C Q question வந்து twenty-five numbers. Okay, like that this is, and then every month second Saturday or Sunday the parent meet will be there. So in such a manner I will take you. There is no difference between the offline and the online classes. Such a way the efficient teaching and follow will be there. And there is hundred percent guarantee. So believe on me and just as a, at least one trial you can join, find out now my program comfortably, and if you feel mean you can continue, because unnecessarily you need not waste the lumps of amount for any online classes like a biggest platform or any other tuition centers which are demanding the more money with the, uh, what is called not successful program. My money program is successful program with the least affordable price. For this I am guarantee. The most expecting the welcome from the student. Please support me. Okay, thank you students.